சமீபத்தில் கோலாகலமாக தொடங்கிய பிக் பாஸ் சீசன் 9வது நிகழ்ச்சி ஆரம்பத்தில் இருந்தே சண்டை மற்றும் போட்டியோடு போய்க் கொண்டிருக்கும் இந்த சீசனில் முதல் போட்டியாளராக பிக் பாஸ் வீட்டிற்குள் வாட்டர்மெலான் திவாகர் தான் சென்றார். அதைத் தொடர்ந்து பலூன் அக்கா என்று அழைக்கப்படும் ஆரோரா சிங்க்ளேர் இரண்டாவது போட்டியாளராக சென்றதும் பிக் பாஸ் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் அகோரி கலையரசன் போன்ற சமூக வலைதள பிரபலங்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு இணையவாசிகள் பலரும் ஆதங்கள் மற்றும் கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்தார்கள். வாட்டர்மெலான் திவாகர் மற்றும் அகோரி கலையரசன் போன்றவர்கள் திறமையற்றவர்கள் என்றும், ஆனால் ஆபாசத்தை மட்டுமே நம்பி வந்த ஆரோரா சிங்க்ளேர் பிக் பாஸ் வீட்டிற்குள் செய்த செயல் தற்போது பேசும் பொருளாக மாறியுள்ளது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் துஷ்கர், பிரவீன் காந்தி மற்றும் ஆரோரா மூவரும் அமர்ந்து பேசும்போது ஆரோரா நான் டேட்டிங் ஆப்பை பயன்படுத்தியதாகவும், நான் அவங்க கூட டேட்டிங் செய்யலாம்னு பார்த்தேன், இவங்க கூட டேட்டிங் செய்யலாம்னு நினைச்சேன், பார்க்க பசங்க அழகா இருப்பாங்க, ஆனால் வயசு ரொம்ப கம்மியாக இருக்கும், அதனால மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ஆரோரா பேசியிருப்பார். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பார்க்கக்கூடிய இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஆரோராவின் இந்த சகஜமான பேச்சு இந்த நிகழ்ச்சியில் கண்டிக்கத்தக்கது. மேலும் ஆரோரா சிங்க்ளேர் இன்ஸ்டாகிராமில் பிரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் மூலம் 2000க்கும் மேலான சப்ஸ்கிரைபர்கள் மூலம் வருமானம் ஈட்டி வருவதும் குறிப்பிடத்தக்கது.